ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரமேஷ் பேசுகிறேன். இப்போ பேச போகிற தலைப்பு முக்கியமான தலைப்பு தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா ஜாகீர் ஹுசேன்னு சொல்லி ஒரு முன்னாள் காவல் அதிகாரி, தமிழ்நாட்டுடைய முன்னாடி முதலமைச்சர் கலைஞருக்கு பாதுகாப்பு அதிகாரி இருந்தவர், அவர் வந்து படுகொலை செய்யப்படுகிறார். பேப்பரில் படிச்சிருப்போம், எல்லாம் படிச்சிருப்போம். அவர் வந்து வீடியோவும் போடுறாரு, எனக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, என்னோட வக்ஃபு சொத்தை வந்து, அதாவது மதம் மாறின, இந்து மதத்திலேருந்து மதம் மாறினவர் ஒருத்தர் வந்து ஆக்கிரமித்து வச்சிட்ருக்காரு அப்படின்னு சொல்லி நிறைய காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அவர் சொன்ன விஷயங்கள் சொல்கிறேன், நானாக சொல்லலை, பேப்பரில் வந்த செய்திகள்லாம் சொல்கிறேன். அவர் என்ன சொல்கிறாரு, மதம் மாறினவர் கொடுத்த, இவர் கொடுத்த புகார் மேலே இவர் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு புகார் கொடுக்குறாரு, காவல்துறை எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்கிறாரு. மதம் மாறினார், அதாவது இந்து மதத்துலேருந்து முஸ்லீமாக, அதாவது எஸ்சியாக இருக்கார் அவர், எஸ்சியாக இருந்து முஸ்லீம் மதத்துக்கு கன்வெர்ட் ஆகிடுறார், மதம் மாறிடுறார். அவர் கொடுத்த என்ன ஜாதி சொல்லி திட்டிட்டார் அப்படின்னு சொல்ல புகார் பேரில் காவல்துறை வந்து எஸ்சிஎஸ்டி ஆக்டில் தெரியல உங்களுக்கு, அன்டச்சபிலிட்டி தீண்டாமை வழக்கு எஸ்சிஎஸ்டி ஆக்டில் வழக்கு போடுவாங்க, ப்ரிவென்ஷன் ஆஃப் அட்ராசிட்டிஸ் SC/ST ஆக்டில் போடுவாங்க. ஜாதி சொல்லி திட்டான், இந்த என்ன இதுன்னு சொல்லிட்டான், தாழ்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லிட்டு திட்டான், அது என்னன்னு சொல்ல விரும்பல, என்னென்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் அதை வச்சு மதம் மாறின ஒரு இந்து மதத்திலேருந்து முஸ்லீம் மதத்துக்கு மாறினவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் இவர் மேலே ஒரு வழக்கு போட்டு, எவ்வளோ பொய் வழக்கு போட்டார்னு அவர் ஜாகிர் ஹுசேனே உயிரோடு இருக்கும்போது வீடியோவில் சொல்கிறார். அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்து மதத்துலேருந்து எஸ்சியாக இருப்பாங்க, எஸ்சி எஸ்டியாக இருப்பாங்க, இந்து மதத்துலேருந்து கன்வெர்ட் ஆகி கிறிஸ்டியனுக்கோ இல்லை முஸ்லீம், அதாவது இஸ்லாமுக்கோ போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, இன்னமும் அந்த இந்து மதத்தில் இருந்த அந்த சலுகையை பயன்படுத்தி வேறு அதாவது கிறிஸ்துவ மதத்துக்கோ இல்லை இஸ்லாம் மதத்துக்கோ மாறின பிறகு என்னை ஜாதி சொல்லி சொன்ன உடனே காவல்துறை வந்து கடமை தவறாமல் இவர் வந்து வேறு பேரை மாற்றிடுவார். இவர் முஸ்லீம் மதத்துக்கு மாறின பிறகு இவர் பேரே வேறு மாதிரி மாறிடும், முஸ்லீம் பேராக மாறிடும், கிறிஸ்டின் ஆன பிறகு இவர் பேரே மாறிடும். ஆனால் இந்து மதத்தில் இவர் இருக்கும்போது இவருக்கு தாழ்த்தப்பட்டவர் எஸ்சி எஸ்டின்னு கொடுத்தாங்க இல்லையா சர்டிஃபிகேட்டு, அதை வச்சுக்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, அதை வச்சுக்கிட்டு போலீஸ் வந்து வழக்கு போடுறத ஒரு வேலையை வச்சுட்டு இருக்கு. அதாவது மதம் மாறிடுறது, இந்து மதத்திலிருந்து தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தவராக இருந்து இஸ்லாம் மதத்துக்கோ இல்லை கிறிஸ்துவ மதத்துக்கோ மாறிடுறது, மாறிட்டாலும் இந்து மதத்தோட சலுகையை அனுபவிக்கிறது, ஜாதி சொல்லி திட்டினான்னு. அது எப்படி வேற ஒரு மதத்துக்கு மாறின பிறகு இந்து மதத்திலேயோ கொடுத்த அந்த சலுகைகளை எப்படி அனுபவிக்க முடியும் அப்படின்றப்பட்ட ஒரு வழக்கு ஆந்திர பிரதேஷ் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வருது. இந்த விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன், தீர்ப்பை நீங்கள் போய் பார்த்துக்குங்க. தீர்ப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான தீர்ப்பு. ஒரு 21 பக்கம் இருக்குது. 21 பக்கம் மேட்ரு என்னன்னு கண்டென்ட்டுக்குள்ளே போல் எல்லாருக்கும் பயன்படக்கூடிய தீர்ப்பு. தீர்ப்பு விஷயத்தை சொல்லிடுறேன் என்னென்னு சுருக்கமாக. ஆந்திர பிரதேஷ் உயர்நீதிமன்றம் அமராவதி கிளை Justice ஹரிநாத் அவர் கொடுக்குறாரு. CRIMINAL PETITION No. 7114/2022, தீர்ப்பு நாள் வந்து 30/4/2025. அகலா ராமி ரெட்டி அவர் தான் வந்து இந்த கேஸை போடுறாரு. அப்புறம் ஆந்திர பிரதேஷோட வந்து கவர்மெண்ட்டு அது வந்து ஃபஸ்ட்டு ரெஸ்பாண்டன்ட்டு போட்டு இந்த கேஸை நடத்துகிறாங்க. இதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்து மதத்திலேருந்து மாறின ஒரு பாதிரியார், பாஸ்டர், அதாவது சர்ச்சில் இருப்பார் பாஸ்டர். அவர் என்ன சொல்கிறாரு, என்னை வந்து அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒருத்தர் வந்து என்ன, அந்த ஏரியாவில் இருக்கிற ஒருத்தர் வந்து என்ன தாழ்த்தப்பட்ட வகுப்பு சேர்ந்தவர் என்னை வந்து கெட்ட வார்த்தைகள் சொல்லி மிரட்டினார். அவர் என்ன சொல்கிறார், இவர் ப்ரேயர் நடத்துறது போகிறது வந்து தொந்தரவாக இருக்கிறதால அவர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அதனால் இவர் பேரில் நடவடிக்கை எடுக்கணுன்றதுக்காக காவல்துறையில் வந்து ஒரு வழக்கு கொடுக்குறாரு. காவல்துறையை என்ன கண்ணை மூடிட்டு என்ன பண்ணுறாங்க, SC/ST ஆக்டில் இவர் பேரில் எஃப்ஐஆர் போடுறாங்க. அதாவது SC/ST ஆக்ட்லேயும் போடுறாங்க, அப்புறம் ஐபிசியில், பழைய ஐபிசிலையும் வழக்கு போடுறாங்க. அதனாலே உங்களுக்கு தெரியும், சொல்லிட்டா தண்டனைகள் வந்து கடுமையாக இருக்கும். அதில் திருண்டாமை வழக்கு வந்து வன்கொடுமை சட்டத்தின் கீழே, திருண்டா வன்கொடுமை சட்டத்தின் கீழே வழக்கு போடுறாங்க. இந்த மாதிரி போட முடியாது, வழக்கு போட முடியாது, அதனால் இதை வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஆந்திர பிரதேச உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இவர் போடுறாரு. அப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த வழக்கு, முந்தைய வழக்கு தீர்ப்புகள், அப்புறம் வந்து உச்சநீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்புகள்லாம் நிறைய சுட்டி காட்டி இந்த மாதிரி என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து இந்து மதத்திலிருந்து கிறிஸ்துவ மதத்துக்கோ, அதாவது தாழ்த்தப்பட்ட வகுப்பு ஒரு SC/STயை சேர்ந்த ஒரு நபர் இந்து மதத்திலிருந்து பிற மதங்களுக்கு, கிறிஸ்துவ மதத்துக்கோ இல்லை இஸ்லாம் மதத்துக்கோ மாறிட்டார் அப்படின்னா, இந்து மதத்தில் கொடுக்கப்பட்ட சலுகைகளை பயன்படுத்தி என்னை வந்து ஜாதி பேர் சொல்லி திட்டிட்டாரு அப்படின்னு வந்து தீண்டாமை வன்கொடுமை வழக்கு SC/ST prevention of act கீழே கொடுக்க முடியாது. அதனால் இந்த வழக்கை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை வந்து ஆந்திர பிரதேச உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்ற தீர்ப்பு மேற்கோள் காட்டி ரத்து பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதை சொல்ல தான் சொல்கிறேனே, நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். எதையோ பத்திரிகை செய்த எவனுக்கோ ஒருத்தர் நடந்துருக்குது நமக்கு அப்படின்னு நினச்சிட்டு கடந்து போடுவோம். இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க பேர் நிறைய இருப்பாருங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, காவல்துறை போட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி முன் தீர்ப்புகள் இருந்ததுன்னா எடுத்து கொடுத்துட்டு நீங்கள் கோர்ட்டில் கொடுத்தீங்கன்னா உங்கள் மேலே போட்ட அந்த வழக்குகள் நீங்கள் கோர்ட்டுக்கே அலைய தேவையில்லை. நீங்கள் கோர்ட்டுக்கு போய் வாய்தாக்கு போனால் காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் உட்காந்துக்கணும். எவ்வளோ கஷ்டம் தெரியுமா விட்னஸுக்கு? உங்கள் வேலை பூரா கெட்டுப்படும். எவ்வளோ பெரிய மன உளைச்சல் இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? சமுதாயம் உங்களை எப்படி தெரியுமா பார்க்கும் உங்களை? எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? இந்த இறந்து போனார் ஜாகிர் ஹுசேனுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் தெரிஞ்சுதுன்னா அவர் போட்டு குவாஷ் பண்ணி கேஸை முடிச்சுட்டு போயிருக்கலாம். அவர் பேரில் போட்ட வழக்கை பாதுகாப்பு கேட்டு கூட ஹைகோர்ட்டில் ஒரு கிரிமினல் ஓபி போட்டு போலீஸ் பாதுகாப்பு கேட்டு உத்தரவு வாங்கியிருக்கலாம். அவர் என்ன பண்ணுறாரு, அதெல்லாம் பண்ணாமல் வீடியோலாம் போட்டு அதிகாரிகளுக்கு மனு கொடுக்குறதையே வழக்கமாக ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி எல்லா விஷயமும் நீங்கள் செய்யணும் அப்படின்னா சரியான உங்களுக்கு வழி தெரியணும். அப்போ தான் நீங்கள் உங்கள் மேலே போட்ட வழக்கு பொய் வழக்குலேருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். சாதாரண விஷயம் கிடையாது இது. இது மாதிரி இந்து மதத்திலேருந்து எஸ்சிஎஸ்டியாக இருந்து இந்து மதத்திலேருந்து கிறிஸ்துவ மதத்துக்கோ இல்லை இஸ்லாம் மதத்துக்கோ ஒருத்தர் மாறிட்டார் அப்படின்னா அவர் இந்து மதத்தில் பிறந்த தன்னுடைய சாதி சான்றிதழை வச்சு என்னை வந்து ஜாதி பேர் சொல்லிட்டான்னு சொல்லி, ஏன்னா அவர் மதம் மாறிட்டார், இந்து மதத்தில் மாறிட்டார்ல, முஸ்லீம் மதத்தில் முஸ்லீம் ஆகிடுவார், கிறிஸ்டியன் மாறினால கிறிஸ்துவர் ஆகிடுவார். அப்புறம் அவர் திரும்ப வந்து பழைய மதத்தில் என்னை சொல்லி திட்டான்றது அந்த இது வந்து அட்ராக்ட் ஆகாது அப்படின்றது தான் ஆந்திர பிரதேச உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்ற தீர்ப்பை மேற்கோள் காட்டி தெளிவாக சொல்லியிருக்கு. இது ஆங்கிலத்தில் இருக்குது தீர்ப்பு. யார் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோம், யாராவது இந்த மாதிரி ஜாதி பேர், அது வந்து ஜாதி பேரை சொல்லி திட்டி பண்ணிட்டாங்க அப்படின்றத ஒரு ஆயுதமாக வச்சு நிறைய பேர் வந்து பொய் வழக்குகள் போடுறாங்க. தமிழ்நாட்டில் எல்லா இந்தியா பூரா பண்ணுறாங்க. அதை என்ன நினைக்கிறாங்க, நம்ம வேறு மதத்துக்கு இந்து மதத்துலேருந்து மாறிட்டாலும் இந்து மதத்தில் கொடுத்த சலுகைகள் தங்களுக்கு தொடரணும்னு நினைக்கிறாங்க. இனிமேல் இந்த தீர்ப்பின் அடிப்படையில் இனிமேல் இந்து மதத்துலேருந்து எஸ்சிஎஸ்டியாக இருந்து இந்து மதத்துலேருந்து வேறு மதத்துக்கு கிறிஸ்டியனாவோ இல்லை முஸ்லீமாவோ மாறிட்டால் இந்து மதத்துக்கான சலுகைகளை அவரை அனுபவிக்க முடியாது அப்படின்றது இந்த தீர்ப்போட சாராம்சம். இந்த விஷயம் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களாக இருந்தால் தீர்ப்பை பயன்படுத்தி வழக்கிலேருந்து விடுதலையாகுங்க.
இந்த மாதிரி விஷயங்கள், சட்டப்பூர்வமான விஷயங்களை Legal Step வந்து எல்லோரும் பப்ளிக் அவேர்னஸ் ஆகிறதுக்காக தேடி கண்டுபிடிச்சி எடுத்து போடுறோம். கண்டிப்பாக பயன்படுத்த உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.